வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளுடன். மறவர் கரிசல் குளம்னு ஒரு கிராமம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கடலாடிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, ராமநாதபுரம் மாவட்டம். இந்த ஊரில் அருள்மிகு ராஜராஜேஸ்வரி சமேத விஸ்வநாதர் ஆலயம்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னு பார்த்தோம்னா, எந்த மருத்துவத்தாலும் தீர்க்க முடியாத, மருந்தாலும் தீர்க்க முடியாத நோய்களை உடையவர்கள் விஸ்வநாதர் ஆலயம் வந்து வில்வ இலையையும் வில்வக்காயையும் சாப்பிட்டால் தீராத நோயும் தீரும் என்பது நம்பிக்கை. எந்த சிவாலயத்திலையும் இல்லாத ஒரு விசேஷமான வழிபாடு ஆடு வெட்டி சமைப்பது, அதை பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்குவதுங்கிறது இந்த கோயிலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோயில் ஊரணியின் நடுவே உள்ள தண்ணீர் கிணறு உள்ளது, நல்ல தண்ணீர் கிணறு. இந்த கிணத்துல பெண்கள் தண்ணி இறைக்க மாட்டார்கள். வயதுக்கு வராத சிறுமிகள் மற்றும் ஆண்கள் மட்டுமே நல்ல தண்ணீரை இந்த கிணற்றிலிருந்து இறைக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி தீராத நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அந்த கோயிலில் விசேஷம் இருக்குதுன்னா ஏன் ஒரு முயற்சி நம்ம செஞ்சு பார்க்கக்கூடாது? முன்னோர்கள் சும்மா சொல்லிட்டு போயிருக்க மாட்டாங்க, அனுபவித்ததை தான் சொல்லி சென்றிருப்பாங்க. ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அதுக்காக மருந்துகள்லாம் வேண்டாம் என்று இல்லை, மருத்துவத்துடன் சேர்த்து இதையும் முயற்சித்து பார்க்குறதுங்கிறது என்னோட கருத்து. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.